வணக்கம். நாம் ரோஜா செடி வளர்க்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் 10 நாட்களுக்கு ஒரு முறை என்ன உரம் கொடுக்கலான்னு யோசிப்போம். ஆர்கானிக் உரம் கொடுக்கறதா அல்லது இன்ஆர்கானிக் உரம் கொடுக்கறதான்னு. இன்றைக்கு நாம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாங்க. இந்த உரத்தை கொடுக்கறதுனால நமக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். பிளான் சோல்னு இந்த உரம் அமேசானில் கிடைக்கிது. நமக்கு போதுமான விலையில் தான் கிடைக்கிது. இந்த உரத்தை நாம் செடிகளுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். மழை நாட்களில் அதிக மழை இருக்கும் பொழுது நம்ம கிரானுவல்ஸ் கொடுக்கலாம். சீவீட்லேயே கிரானுவல்ஸும் இருக்குது, அதாவது குருணைன்னு சொல்லுவோம். அந்த வகையிலையும் கிடைக்கிது, இப்படி லிக்விடாகவும் கிடைக்கிது. இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால குருணை கொடுத்து அதிக தண்ணீர் கொடுக்கணும். இருந்தாலுமே இந்த வெயிலில் கொஞ்சம் ஹீட் அதிகமாக இருக்கும். அதனால் நாம் லிக்விட் ஃபெர்டிலைசராக குளிர்ச்சியாக தண்ணியோடு கலந்து கொடுக்கலாம். எவ்வளோ அழகான பூக்கள் பாருங்கள். இந்த சிவப்பு ரோஜா உங்களுக்கு கிடச்சிதுன்னா வாங்கிடுங்க. பன்னீர் ரோஜாவை விட அதிக வாசனை உள்ள மலர் இது. பன்னீர் ரோஜாவும் எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பன்னீர் ரோஜா. இவை இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த பன்னீர் ரோஜாவுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தது போர்பன் ரெட் ரோஸ். ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் கிடச்சா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிடுங்க. நிறைய பூக்கள், பன்னீர் ரோஜா மாதிரியே நிறைய பூக்களை தரும். இதழ்களின் அடுக்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறதும் அதே செடி தான். நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து வருது பாருங்கள். நல்லா ஒரு பெரிய பேக்கில் வச்சுட்டிங்கன்னா, க்ரோ பேக் அல்லது மண் தொட்டி, உங்களுக்கு எந்த வகையில் கிடைக்குதோ, பிளாஸ்டிக் தொட்டிலையும் வைக்கலாம். எந்த வகையில் வேண்டுமானாலும் வைக்கலாம். நல்லா பெரிய அளவில் இந்த செடி வளரும். ரொம்ப அழகான பூ. உங்களுக்கு கிடச்சா மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. இன்று இந்த உரத்தை நாம் கொடுக்கலாம். உரத்தை கொடுப்பதற்கு முன்னால் நாம் மண்ணை நல்லா கிளறிடணுங்க. தண்ணியில் ரொம்ப அதிக ஈரம் இல்லாமல் ஓரளவுக்கு காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த உரத்தை கொடுத்தோமானால் உடனே வேர் எடுத்துக்கிட்டு வளர ஆரம்பிக்கும். ரோஜா செடிக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் பார்க்குற சாமந்தி செடிகளுக்கும் நாம் கொடுக்கலாம். SEAWEED FERTILIZER என்பது ஆர்கானிக் உரம். அதனால் நாம் எந்தவித பயமும் இல்லாமல் செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த செடிகள் எல்லாம் நாம் பதியம் போட்டோம், வீடியோ போட்டிருந்தேன். இது பிரம்ம கமலம் செடி, பூக்கட்டும் வீடியோ போடுறேன். வாங்க இப்போ உரம் கொடுத்துடலாம். பிளான்சோல்னு சொல்லக்கூடிய இந்த உரம் இப்படி தாங்க இருக்கும்.
அமேசானில் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதை நீங்கள் 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை தொட்டிகள் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணீரின் அளவை எடுத்துக்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml எடுத்துக்கலாம். 10 நாட்களுக்கு ஒரு முறை கூட இந்த உரத்தை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் இப்படிப்பட்ட லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தோன்னா செடி இந்த வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மையும் கிடைச்சிரும். அதே சமயம் நம்ம உரம் கொடுத்தது மாதிரியும் ஆகிடும், நல்ல வளர்ச்சி இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு 20 லிட்டர் தண்ணியில் அதற்கு தேவையான உரத்தை லிக்விட் ஃபெர்டிலைசரை எடுத்துக்கிட்டேன். கலந்துட்டு எல்லா செடிகளுக்கும் ஊற்றி கொடுத்துடலாம். ஒரு செடிக்கு பெரிய செடியாக இருந்தால் 500 ml கொடுங்க. சின்ன செடியாக இருந்தால் 250 ml உரத்தை கொடுங்க தண்ணீரில் கலந்த பிறகு. இப்படி எல்லா செடிகளுக்கும் நாம் கொடுத்துட்டோம்னா அடுத்தடுத்து அதில் ஒரு நல்ல வளர்ச்சியை நாம் பார்க்க முடியும். இந்த உரம் மட்டுமே போதாது, அடுத்தடுத்து நீங்கள் வேறு அடுத்த வாரத்தில் என்ன உரம் கொடுக்கலான்னு யோசித்து கொடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல வளர்ச்சி யோக்கியாகவும் இருக்கும். நல்ல வேர் வளர்ச்சிக்கும் இலைகளின் பசுமைக்கும் இந்த உரம் உதவும். கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். என்னோடய சேனலில் ரோஜா வளர்ப்பு பகுதியில் ஏராளமான உரங்கள் இருக்குது. ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான உரங்களை கொடுக்காம மாற்றி மாற்றி கொடுப்பதனால செடியின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனாலேயே பலவித உரங்கள் என்னோடய சேனலில் இருக்குது. நீங்கள் நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். அல்லது உங்களுக்கு எந்த உரம் வேண்டுமோ அதை சொல்லுங்கள், நான் அந்த லிங்க்கை உங்களுக்கு காப்பி பண்ணி கொடுக்குறேன். கமெண்டில் கொடுத்தா நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட ஜின்னியா செடிகளுக்கும் நாம் இந்த உரத்தை கொடுக்கலாம். ஆர்கானிக்ன்றதுனால காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செடிகளுக்குமே கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த உரத்தை நீங்களும் வாங்கி முயற்சி செய்யுங்க. Thank you for வாட்சிங்.